வச்சிருங்க. இங்க வந்தவொடனே இறக்குற மாதிரி இருக்கணும். மேல ரெண்டு பேர் இறங்க, சேஃப்டியா இருக்கணும். இந்த சைடுல நிக்காங்க, அவங்க பிடிச்ச வரை மேல இருந்து விடுங்க. ரைட்டு, கொண்டாங்க, பைய கொண்டாங்க. பார்த்து கீழே பார்த்துருங்க. கொஞ்சம் கேப்பு கீழ்ப்புறம் கொஞ்சம் தள்ளிட்டு எடுங்க. கம்பியில பிடிக்கி, கம்பியில பிடிக்கி கொஞ்சம் கிழக்கு இழுத்து இழுங்க. பிள்ளையார கொஞ்சம் அசைங்க, கிழக்கு அசைங்க. அப்படியே அப்படியே தூக்குங்க. எல்லாம் சேர்ந்து பிடிங்க, சேர்ந்து பிடிங்க, சேர்ந்து பிடிங்க. மேலே நிற்கக்கூடிய ஆளு சேஃப்டியா நிற்கணும். எல்லாரும் சேர்ந்து பிடிங்க, ஈஸியா இருக்கும். ரைட்டு, பைய இறக்குங்க, பைய இறக்குங்க. சேர்ந்து பிடிங்க, எல்லாரும் சேர்ந்து பிடிங்க. மேல இருக்கவங்க கீழே உள்ளவங்க பிடிக்க தண்டி விடக்கூடாது. பைய தூக்கி விடுங்க, அந்த தூக்கி விடுங்க. பார்த்து திருப்புங்க, திருப்புங்க பைய, பைய திருப்புங்க. போட்டோம் தம்பி, சீக்கிரம் இறக்குங்க தம்பி. ரைட்டா விடுங்க சீக்கிரம், வண்டி வெளியே போகணும். போற அடுத்த வண்டி கயிறு அவுத்தாச்சா? அச்சன்கோவில் தர்மசாஸ்தா. ரைட்டு தம்பி, இந்த வண்டி அது.